அடி ஆடு காலி முண்டை.
மீ ஆடுகாலி முண்டை.
சரி ஆவணி காலி முண்டை.
ஏய், என்ன ஆடுகாலி முண்டை ஆவணியில் ஆடுற முண்டைன்னு இருக்கிய? முண்டைன்னு சொன்னீங்க குண்டு வச்சிருவீங்க.
லைட்டை உன் கவட்டுக்குள்ள போட்டு விட்டுருவேன்.
நீங்க லைட்டு போடுற ஆளா? ஏங்க எங்க வீட்டு ரூம் ஒரே இருட்டா கிடக்கு.
நான் தான்.
பாத்ரூம்
ஏய், நான் யாருன்னு நினைச்சேன்?
ஆறு.
கரங்குளம் காளீஸ்வரி மைசெட்டு ஓனரே நான் தான்.
யாரு நீங்களா? உங்க முடிக்கும் உங்க லைட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கு.
ஓனர் நான் தான். எனக்கு செய்வனை வச்சுட்டு செட்டாக வச்சுக்கிட்டாங்க.
அப்படியா?
அண்ணே ஒயர் எங்கனே சொருகுவ?
உங்களுக்கு இதெல்லாம் ஆபரேட் பண்ண தெரியுமா?
ஒயர் எங்கனே சொருகுவ?
நொப்பத்தா நடு வீட்டில் சொல்லுவேன்.
பாஸ் பாஸ், உங்களுக்கு ஆபரேட் பண்ண தெரியுமா?
தம்பி நீ மூடு பேசும். ஐயா உட்காருங்க, சாங் பாடுவேன்.
பாஸ், உங்களுக்கு ஆபரேட் பண்ண தெரியுமா?
பொடி நடையா போறவரே பொறுத்துருங்க நான் வரேன். வேணாண்டி வீராப்பு உங்க காலுக்கு நான் போட்டேன் மாறாப்பு. அத்திரி பத்திரி பார்த்தா எங்கிட்ட ஆகாது. கிச்சிரி கிச்சிரி போச்சு உனக்கு. பொடி நடையா போறவரே பொக்கேளஞ்ச நின்னுவாடி.
ஒரு முறையில சிரிப்பு வந்துரும்.
வேணாயா வீராப்பு.
ஒட்டிக்கு நிற்கும் போது சொரிய கொடுக்குற,
ஏதோ பண்ண மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை தான், வேற என்ன?
ஒட்டிக்கு நிற்கும் போது சொரிய கொடுக்குற. உங்க அம்மா பேச்சல என்ன கணக்குற உடனே பொண்ணு.
ஏய், அண்ணா, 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 நான் ரொம்ப பேசுறேன். மூஞ்சா தப்பிச்சாங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா,
ஏ உங்க அத்தா டான்ஸ் மெட்ராஸ் காரித
அண்ணா, அண்ணா.
என்ன உங்க அத்தா சொல்ற?
ஆத்தா, கோத்தால
ஒழுங்கா பேசலைன்னா உன் தோசை கல்ல அடி பிடிக்க விட்டுருவேன்.
நான் தோசை கண்ணி தூக்கி அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
இவன் அதிசயம் மாதிரி வச்சிருக்கிறாங்க அவங்க. என்ன
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும் முன்னே வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, தன்னன் தனியா தூங்காது.
பார்க்க இருக்கு பேச்சு இருக்கு.
இதுல இருக்கு, அதுல இருக்கு, இதுல இருக்கு.
ஏய் நிறுத்துங்கடா ஏழை பையன் வாங்கிக்கலாம். ஒரே
இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், ஜெகஜவந்த பழம் ஜெகந்த பழம் உனக்கு தான், குங்கும பூ குங்கும பூ உனக்கு தான், அட கொஞ்சம் பழம் கொஞ்சம் பழம் உனக்கு தான், பால் பழம் உனக்கு தான். பால் அவங்க புல்லாங்குழல் வாசிக்கிறாங்க. இருங்க.
பக்கம் வந்தானா
நலந்தானா என்ன வேற காத்துதான் உடலும் உள்ளமும் நலந்தானா.
நடந்ததெல்லாம் மறந்திருப்போம்.
என்ன சிவாஜிக்கு இழுத்துருச்சு?
இந்த கீரை முண்டை ஆவி அடிச்ச.
ஐயோ, இன்னும் நிக்கணும் வந்துருச்சா இல்லையா?
என்னாச்சு சிவாஜிக்கு இழுத்துருச்சே?
அடே மரியாதையா உள்ள ஓடி சூத்தடிச்சு போ, உள்ள ஓடி. நான் அரைச்சு
ஆத்தி
என்ன வார்த்தை கேட்டாடா? டான்ஸை போட்டு லபாடி முண்டியை போட்டு வச்சுக்கோ.
நாதஸ்வரத்துல எங்கனே போட்ட?
எந்த நேரத்தில் இந்த ரெண்டு ஒம்பளையும் அடி எடுத்து வச்சாலுங்கள என் தாய்மார் உரம் சுருட்டிட்டு போயிடுச்சு. ராத்திரி நேரம் பூச்சையை பாடும்போது உங்களுக்கு உணர்ச்சியாக இருந்திருக்கு. எத்தனை பேர்த்துக்கு நீர் கசிவு வந்துச்சோ அதுக்கு உரம் தலையில் அடிச்சுட்டு போயிடுச்சு. நீ நடக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் தலை இஞ்சி மரப்ப வைக்கிறவன் போல மாதிரி.
அப்படியா தெரியுது? உங்க மண்டை பார்த்தா எப்படி தெரியுமா தெரியுது? கீரி பிள்ளைக்கு மூத்த பிள்ளை மாதிரி தெரியுது.
கீரி புள்ளிக்கு இடம் கொடுத்து பாரு, உன்னை கீறிடும்.
இது கீறிட்டாலும் ஆளுகளை மண்டைகளை பத்தியல.
அவன் புருஷன் போடி என்கிட்ட
சரித்தா போயா
அண்ணன் முட்டி போட்டு
போடி உன் சூத்து.
போயா என்கிட்ட. இது இது
அதே அதை செல்ஃபி எடுத்து நாளைக்கு அனுப்பிவிடு ஸ்டேட்டஸ்.
எதுக்கு? நீ பார்த்துப்பட்டு கிரிச்சுன்னு விழுந்துருவ.
ஆனால் இப்படி ஒரு லொப்ப முட்டையை நான் எங்கனையும் பார்க்கல.
இப்படி ஒரு லூசு முண்டையை நானும் பார்த்ததே இல்லை.
லூஸாக இருந்தால் லேசாக கிரிசு போட்டுக்க.
ஏன் பெஃபி குயிக்க வாங்கி ஒட்டி விட வேண்டியதானே?
ஆமாம், ஆப்ரேட்டர் மண்டலம் மாணிக்க முருகன் கிட்ட பைப் பிடிச்சி வாங்கி டைட்டு வச்சுக்க.
எந்த முறை என்கிட்ட
முருகா இதை கவுரியா?
கவுரியாவா?
அவனும் பொம்பளை அடைக்காம தான் தெரியும்.
ரொம்ப பேசினேன் ஈடு எடுத்து உன் மூக்குல சொல்லிவிடுவேன்.
ஆ இதுல தெரியுது.
எதுல வச்சிருவ? எதுல வச்சிருவ? ஏய் கைத என்னையா? என்ன நான் ரொம்ப பேசுறேன். ஏய் ஏரியா வந்து பாக்குறியா? அண்ணே ரொம்ப பேசுறேன், ரொம்ப பேசுறேன்.
ஏய் மெண்டல் மாத்திரை போடலையாடா? ஏய் மெண்டல் முட்டை
நான் அப்படி சொல்லுங்க மாமனாரே, எனக்கு ஊருக்கு இப்படி ஒரு ரசிகர் இருந்தா.
எது? ஆனா நீ காப்பா கலாட்டி எத்தனை உங்களை குடிய கெடுக்க தெரியும். சுச்சுக்கப்பா வெக்கமாயிரலாம.
போடுறா போடுறா மாடு புடி மாடு.
இச்சுதா இச்சுதா கன்னத்துல இச்சுதா
ரெண்டு நாள் பொறுத்துக்க காப்பா கழட்டிக்கிறோம்.
பிச்சுதா பிச்சுதா.
உன்னை பிச்சு கடிச்சு வச்சிருவாங்க.
எதை
அங்கரங்க உன் கம்பு கூட்டு மசெல்லாம் ஊத்துருவாங்க.
அப்படியா இருக்கு?
அந்த எடை நீ எனக்கு பங்காளியா அவளுக்கா? அந்த வாய்ஸ் தான் நல்லா இருக்கான். அவ ரெண்டு குதி குதிச்சு விட்டு புருஷன்ட்ட போயிடுவா. நம்ம ரெண்டு நக்கீர் தெரிய வந்தேன்.
அதுக்கு எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் நக்கிட்டு ஏங்க இந்த வார்த்தையை பேசுறீங்க?
சரி பிரியா.
பேசிக்கிட்டு இருக்கிற.